ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து நிறைய பேர் வந்து business பண்ணிட்டு இருப்பீங்க அல்லது பண்ணுன்னு நினைப்பீங்க. சூரத் வீடியோ வந்து நம்ம எடுத்து போடக்கூடிய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகளை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சராக நம்ம தொடர்ந்து நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் நம்ம ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையே இல்லை. ஆமாங்க, நம்ம சூரத் டெக்ஸ்டைல் சிட்டியில தான் இருக்கிறோம். அதே வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவல் டெக்ஸ்டைல்ஸ் தான் இருக்கிறோம். இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூனம் சாரீஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா low price sarees, catalogue sarees இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட காட்டன் சாரீஸு, பட்டு சாரி எல்லாமே நம்ம பார்க்கணும்னு நினைப்போம். ஒரே வீடியோவில் பார்க்க முடியாது. அதனோட வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறோம். இப்போ புதுசாக வரவங்களும் சரி, உங்களுக்கு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்க, புதுசாக வரவங்களுக்கு தெரியாது.
ஃபர்ஸ்ட்டு என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார், உங்களுக்கும் உங்களோட வியூவர்ஸ்க்கும்.
ஆ ஆ ஆ
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா Kesaria Textile Company.
ம்
நம்ம கம்பெனியோட பேர். ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லேருந்து, சூரத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தூரத்தில் மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட் இருக்கு.
ம்
சூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 மார்க்கெட் எதுன்னு சொன்னால் மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டில் பி பிளாக்ல 3031, 32 இதோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு கிடைச்சிடும்.
ம் ம் இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். இப்போ நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு முன்னால கால் பண்ணா அந்த பிக்கப் ட்ராப் இது மாதிரிலாம் இருக்காண்ணா?
தாராளமாக sir, pickup and drop facility நாங்கள் கொடுத்துருவோம்.
ah ஆ
ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே அவங்க இங்கேருந்து இங்கே வரும்போது ஒரு நாள் முன்னாடி நீங்கள் கால் பண்ணுங்க.
ம்
கால் பண்ணிட்ட பிறகு நாங்களே பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டி இங்கே சூரத் ரயில்வே ஸ்டேஷன்ஸில் இறங்கின பிறகு ஒரு தடவை கால் பண்ணுங்க, வந்துடும்.
ம் இப்போ தமிழ் லாங்குவேஜ் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஹிந்தி தெரியாது, தமிழ் தான் நிறைய பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னுங்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் எப்படின்னா இப்போ இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணா தமிழ் பேசுவீங்களா?
ஆமாம் ஆமாம் தாராளமாக சார்.
ஆ ஆ
ஆன்லைன் சேல்ஸில் நம்மளோட சேல்ஸ் பர்சன் தான் இருக்காரு.
ம்
உங்க கால் பண்ணீங்கன்னா அவங்க தாராளமாக கூச்சப்படாமல் நிதானமாக நீங்கள் எந்த கேள்வி இந்த துணி வியாபாரத்தை பற்றியும் உங்களுக்கு தெரியலன்னா கூட நீங்கள் கேட்கலாம். இல்லை உங்களோட நல்ல எஸ்டாப்ளிஷ் business ஆயிருக்கு, ஹோல்சேலர் நீங்கள் நல்ல சென்னையில் இல்லை உங்களுக்கு சேலம்ல, காஞ்சிபுரத்தில், ஈரோடில், டி நகரில், எந்த ஏரியாலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வேணால் நீங்கள் ஒரு ஹோல்சேலர், ரீட்டைலர் யார் இருந்தாலும் ஒரு தடவை கால் பண்ணுங்க.
ம்
நிதானமாக உங்களோட ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் உங்களுக்கு கொடுத்துரும். எவ்வளோக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு, இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துன்னு இருக்கிறீங்க, நம்ம வீடியோ பார்க்குற இருக்கும் போது ஒரு தடவை பார்த்து ஃபுல்லாக முடிச்சு நீங்கள் கால் பண்ணுங்க.
ம் ம்
கால் பண்ணிட்ட பிறகு அவங்களே உங்களுக்கு ஃபுல்லாக கைட் பண்ணுவாங்க சார்.
ம் ஓகேங்க. அதே மாதிரி அடுத்த ப்ராப்ளம் கேட்குறீங்க பார்சல். அந்த பார்சல் பற்றி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தனியாகவே நம்ம போட போகிறோம், வாட்ச் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஷுவல் செக்ஷனை ஃபுல்லாக ஒரு செக்ஷன் டூராகவே நம்ம எடுத்து போடுறோம், அதையும் பாருங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நிறைய பேர் என்னடா இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கிறீங்க, பேசுனதே பேசிட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. புதுசாக இருக்கிறவங்களுக்குலாம் தெரியணும்னு தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் சார்.
ஸ்ட்ரெயிட்டாக இப்போ கலெக்ஷனுக்குள்ளார போகலாம், நான் காமிக்கலாம்.
கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சார் 61 ரூபாயிலேருந்து நமக்கிட்டேருந்து ஸ்டார்ட் ஆயிடுது சார்.
ஆ
சாரி 61 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
61 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஆ ம் ம்
Kesaria Textile கம்பெனியோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் 61 ரூபாய். பாருங்க, இங்கே மென்ஷன் ஆகிருக்கு இங்கே அந்த மாதிரி பொயிலா சொல்றது இல்லை சார்.
ம் ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு நிறைய பேர் சாரியை வித்துன்னு இருக்கிறாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா லைக்ரா ஐட்டம்ல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ஆ
டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ்ல உங்களுக்கு 13 14 பீசஸ் உங்களுக்கு இதில் கிடைச்சிரும்.
ஆ ம்
17 அந்த மாதிரி பீசஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். நம்ம கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரேஞ்சு இது.
ஆ
அது பிறகு உங்களுக்கு கொஞ்சம் பிரிண்ட்ல இந்த மாதிரி தானி ஐட்டம் வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ம் ம் 105 ரூபா.
105, 105 ரூபாய் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரேட்டு ஒட்டி வச்சிடுறாங்க. நீங்க நிறைய பேர் கேள்வி கேட்காதீங்க, ஆளை பொறுத்துலாம் கிடையாது.
ஆமாம்,
நீங்க லைவா வந்து எடுக்கணும்னா எடுக்கலாம். பன்னெண்டே எடுக்கலாம். நான் ஏதோ ஒரு கட்டு ஒன்று எடுக்கிறேன் பாருங்க, அதுலயும் ரேட் ஒட்டி இருக்குதான்னு பார்க்கலாம்.
தாராளமாக
பாருங்க, ஒட்டி இருக்கு. இதுல என்ன ரேட் ஒட்டிக்குது? இதுலயும் 105 தான் ஒட்டி இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்ன கிளாத்து, என்ன ஏது, வித்து பிளவுஸா வித்தவுட் பிளவுஸா அப்படின்னு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
எல்லாமே மென்ஷன் பண்ணுங்க.
அது எல்லாமே எல்லா கட்லையும் இருக்குமானா இல்ல?
எல்லா கட்லையும் இருக்கும் சார்.
ஆ
ஏன்னா நம்மளோட சிஸ்டம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைஸ் சேஞ்ச் பண்றதுக்கு ப்ரைஸ் மெயின் பிரச்சனையே நம்ம கஸ்டமருக்கு ப்ரைஸ்ல தான் வருது.
ஆ ஆ ம் ம் ம்
ஐயோ ஏமாத்திர மாட்டாங்களே, மெயின் அங்கே போறோம், நம்ம அவ்வளோ பெரிய வியாபாரி இல்லை, இப்போதான் நம்ம ஸ்டார்ட் பண்றோம், நம்ம ஒரு சரியான ரேஞ்சு கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்கன்னு நிறைய அவங்க யோசிச்சு இருப்பாங்க.
ம் ம் ம்.
ஸோ
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே மாறி மாறி தாங்க இருக்கு.
மாறி மாறி இருக்கு சார்.
உங்களுக்கு வந்து ஒரே மாதிரிலாம் கிடையாது. இப்போ ரேட்டு கம்மின்னா வந்து அப்படியே எடுத்துக்கங்க அப்படின்லாம் கொடுக்கறதில்ல, மாறி மாறி இருக்கு.
ஆமாம்.
ஓகே, நான் அடுத்த ரேட்டுக்கு பார்க்கலாமாண்ணா?
நெக்ஸ்ட் ஐட்டம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் கார்ன் வித் பிளவுஸ் டர்க்கி சில்கில் உங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கிறேன்.
ம் ம்
பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கு.
ம்
ஓப்பன் பண்ணி நான் ஒரு தடவை உங்களுக்கு பிரிண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு சார்.
இதெல்லாம் ம் ம் ம்
வெறும் நம்ம கிட்ட பிரிண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச செக்ஷன் நம்ம பிரிண்ட்டில் தான் இருக்கு சார்.
இதுல என்ன சைஸ்ல நான் கிடைக்குது? இங்க வந்து
இது எல்லாமே சைஸஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் அப்ராக்ஸ் லென்த்ல உங்களுக்கு கிடைச்சிரும் சார்.
6 மீட்டர் அப்ராக்சிமேட் கிடைச்சிரும்.
ஆமாம், சில 6 மீட்டரும் கிடைக்கும், சில 6.30 மீட்டர்.
ஆ ம் ஆ ஆ
கவலையப்படாதீங்க சார், எல்லாமே சிஸ்டம் ஃபுல்லா நீங்க வியூவர்ஸ், உங்களோட வியூவர்ஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா நினச்சிருப்பாங்க.
ஆ
ஐயோ துணி வியாபாரம் சூரத்ல இருக்கு, ஏமாற்றங்கள் இல்லை ஏதாச்சும் நம்ம இந்த துணி வியாபாரமே நம்மளுக்கு தெரியாது, இல்லை நிறைய ஹோல்சேலர்ஸ் ரீட்டைலர்ஸ் அவங்க எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அவங்களுக்காக நம்ம நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்பவே ஆஸ் சிம்பிள் நாங்கள் சிஸ்டமை பண்ணிட்டோம்.
ம் ம்
ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இங்கேருந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஆ ஆ
ப்ளஸ் நம்ம தமிழ்நாடு கூறுப்பா நான் ஒரு சாரியை காமிக்கிறேன் சார்.
ம்
இந்த மாதிரி பூனம் சாரீஸ் அங்கே நிறைய வித்துன்னு இருக்கு சார்.
ம் ம்
இந்த மாதிரி பூனமோ வெயிட்லெஸ் இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்க்கான சாரீஸ் நிறைய வித்துன்னு இருக்கு சார்.
ம் ம்
நம்ம கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில செக்ஷன் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச பிரிண்ட்டுக்கான தான் சார் அதிகமான செக்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸு.
அதிகமாக கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா தெரியுது, ஃபுல்லா சுத்தி எல்லாமே இருக்கு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா. இங்க மோர் தெனா எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர்ஸ் இருக்குங்க?
ஆமாம் சார்.
என்ன சொல்லுவேன் சார், நான் என்ன சொல் கவுண்டே பண்ண முடியாது சார்.
ஆ ஆ.
சிம்பிளாக சொல்ல போனோம்னா கவுண்டே பண்ண முடியாது.
ம் ம்
100, 200, 500 ப்ளஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் சார். 1000 ப்ளஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு இதில் தாராளமாக கிடைச்சிரும் பிரிண்டில்.
ம். இப்போ நம்ம இங்க வந்தோம்னா இப்படி கட்டா தான் தூக்குற மாதிரி இருக்குங்களா, இல்லை பிரிச்சு நம்ம இது மாதிரிலாம் ஃபேப்ரிக் எப்படி இருக்குதுன்னு ஒன்று ஒன்று பார்க்கலாம் இல்லைங்களா?
தாராளமாக சார்.
ஆ
நீங்கள் நிறைய கடைக்கு அவங்க போக பிறகு இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய கடைக்கு அவங்க ஏதாச்சும் பொருள் வாங்க போனால் ரொம்ப அப்படியே ஃபோர்ஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆ.
நம்ம கிட்ட இங்கே வந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஒரு பை எடுங்க, உங்களுக்கே ரேஞ்ச் பிடிக்குன்னா ஓகே.
ம்
சேல்ஸ்மேனோட நீடே இல்லை, ஆனால் கூட நாங்கள் சேல்ஸ்மேன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நம்ம தமிழ்நாடுக்கு இல்லை.
ம் ம்
கூச்சப்படாமல் தாராளமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு விரிச்சு எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் எடுத்துன்னு போகலாம் சார்.
ம் ம். பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. ஆனா வந்து கட்டு கட்டா தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா.
ஆமாம், கட்டு கட்டாக தான் சார். 6 நம்ம பார்த்தீங்கன்னா இது 6 பீஸ் 7 பீஸ் அந்த மாதிரி செட் வைஸாக தான் சார் எல்லாமே இருக்கும்.
ஆ ம் ஆ. ஓ, இப்போ இந்த பவுச்சுன்னா அந்த பவுச்சை அப்படியே தூக்கி ஆகணும் நம்ம, அவ்வளவுதான்.
ஆமாம், அப்படியே. ஆமாம்,
மற்றபடி ஒன்றும் இல்லை, நம்ம எது வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். இது ஒரு கட்டு, அது ஒரு கட்டு, இது ஒரு கட்டு, இப்படி எல்லாம் கலந்து கூட நம்ம எடுத்துக்கலாம் அந்த அளவுக்கு.
அது ஒரு கட்டு. ஆமாம், தாராளம்.
இப்போ இந்த செக்ஷன்ல சொன்னீங்க, இந்த செக்ஷன்ல என்னென்ன ரேட்ல இருந்து என்னென்ன இருக்கு?
இந்த செக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அங்கேருந்து 61லேருந்து இருந்தது.
ஆ
இங்கேருந்து நம்ம ஸ்டார்டிங் செக்ஷன் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 375, 300, 250 அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து இந்த மாதிரி நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ ம் ஆ ஆ
ப்ளஸ் நம்ம தமிழ்நாடு ஐட்டம்ஸ்ல எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா
ஆ
இந்த மாதிரி நல்ல பிராஸோல நல்ல அழகான ஐட்டம்ஸ் இருக்கு.
ம்
அதுவும் நான் உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடுறேன் பாருங்க.
ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எம்ஆர்பியோட ரேட்டு எல்லாமே இருக்குதுங்க. பாக்ஸ் அண்ணனே எடுக்கலாம், நானே ஒன்று எடுத்து பார்க்கலாம். சாரீஸு ஒன்று ஒன்றும் பாருங்க, ஒரு ஒரு கலர், ஒரு ஒரு டிசைன், ஒரு ஒரு கலர் தாங்க.
தாராளமா.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது 4 பீஸ் கொண்ட சாரீ அழகா வந்து பார்த்தீங்கன்னா 345 ரூபா போட்டிருக்குங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா. ம்
இதை விட நிறைய ஐட்டம் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பிராசோலியோ இல்ல ஏகப்பட்ட கான்செப்ட் சாரீஸ் இருக்கும் சார்.
ம் ம். ஆ ஆ.
8 பீஸ் உங்களுக்கு இதுல கிடைக்குது.
ம்
இது பார்த்தீங்கன்னா சில்க் கிரேப் உங்களுக்கு இது கிடைக்கும். ப்ளஸ் நெக்ஸ்ட் வெரைட்டிஸ்ல நம்ம இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஆ.
இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க. நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்கணும்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஏகப்பட்டது இருக்கு எல்லாமே.
ஆமாம். ஸோ நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா பாருங்க, சில்க் கிரேப் ஐட்டம்ல உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ஆ ஆ.
எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு வந்துன்னு இருக்கு பாருங்க.
கிரேப் ஐட்டம். ஆ
நல்ல அழகான கான்செப்ட்ஸ்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரை மீட்டர் 6.30 மீட்டர் லென்த்தில் ப்ளவுஸோடு உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ. வித் ப்ளவுஸோடயே வந்துடும்.
சில ஐட்டம்ஸ் வித் ப்ளவுஸோடு உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்
மீதி எல்லாமே நம்மகிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே நம்ம போயிட்டே இருந்தோம்னா கேட்லாக் ஐட்டம்ஸ் கூட நம்மகிட்ட நிறைய இப்போ வந்துன்னு இருக்கும்.
ம். ஆ
பாருங்க, ஒரு சிம்பிளா உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன் சார்.
இதெல்லாம் பாருங்க, கேட்லாக் செக்ஷன்லாம் அப்படி அப்படியே லைவா வந்து வச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா
ஃபுல்லாக இந்த மாதிரி கேட்லாக் ஐட்டமாக உங்களுக்கு கிடைக்கும் சார்.
இது எல்லாமே இப்ப இது என்ன கேட்லாக் இருக்கோ அதுதான் பாக்ஸ்ல இருக்குங்கிறீங்களா?
சேம் டு சேம் சார், எந்த மாதிரி என்ன சொல்ற டிஃப்ரென்ஸ் இருக்காது.
ஆ ஆ
Same to same exact item உங்களுக்கு. நீங்க வேணா இப்போ கூட பார்த்து நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே, நாமளே பார்க்கலாம். இப்போ இந்த சாரீக்கு தான் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதனோட கலர்ஸ்,
என்னோட கலர்ஸ் இதாச்சு சார். நீங்க எது வேணாலும் பார்த்துக்கலாம்.
இதனோட கலர்ஸ்,
என்னோட கலர் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி இருக்கு.
ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்குது.
ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு
ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு. எல்லாமே கலர்ஸ் எல்லாமே மாறி மாறி தான் இருக்கு.
ப்ளஸ் இந்த ஆமாம் சார், டிசைன் ஒன்றாவே இருந்தாலும் கலர்ஸ் எல்லாமே மாறி மாறி இருந்து ப்ளஸ் உங்களுக்கு எந்த ஐட்டம் நம்ம கிட்ட கிடைக்குதோ அதுவே தான் சார் நாங்கள் உங்களுக்கு மென்ஷனும் பண்ணுவோம்.
ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆ ஆ ஆ
ப்ளஸ் இந்த ஐட்டம்ஸ்ல எல்லாமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ரேஞ்சஸ்ல கலெக்ஷன் வைஸ் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும்.
ம் ம்
ஹோல் அண்ட் சோல் உங்களோட வியாபாரம் பண்ணணும்னா அதுக்கான ஒன்னே ஒன் சொல்யூஷன் Kesaria Textile Company மட்டும் தான் சார்.
ம் ம்
எங்கேயோ நீங்க 10-15 கடை நீங்க டிஃப்ரெண்டா போகவே வேண்டாம்.
ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கு. அவங்களாம் பார்த்தீங்கன்னா சோல்லியா வெறும் கேட்லாகை வித்துன்னு இருக்கிறாங்க, வெறும் சில்கை வித்துன்னு இருக்கிறாங்க, வெறும் காட்டனை வித்துன்னு இருக்கிறாங்க, வெறும் கூர்த்தியை வித்துன்னு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஸோ அங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் அங்கே போகிறது இல்லை. ஏன்னா நிறைய ஏமாற்றங்கள் அங்கே நடந்துருது. இல்லைன்னா நிறைய பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடக்ட் குவாலிட்டி மிஸ்மேட்ச் ஆயிடுது.
ம்
நம்ம கிட்ட இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஃபேக்டரி ரீசனபிள் ரேட்ல, மேனுஃபேக்சரிங் ரேட்ல எல்லா கான்செப்ட்ஸும் சில்கா இருந்தாலும் பிரிண்டா இருந்தாலும் கூர்த்தியோ லேங்காவோ சுடிதார் ட்ரெஸ் மெட்டீரியலோ நைட்டியோ பிளவுஸ் ஐட்டமோ எல்லாமே உங்களுக்கு நல்ல ரேஞ்சில் ப்ளஸ் நல்ல குவாலிட்டியில உங்களுக்கு கொடுக்கும் சார்.
ம் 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 ஃபுல்லாக வந்து நம்ம குவாலிட்டியாக கொடுக்கறதுனால தான் வந்து கஸ்டமர் மறுபடியும் மறுபடியும் ஃபீட்பேக் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, கஸ்டமர் நம்ம. ஆமா ஆமா சார், ஆமா சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் செக்ஷனில் என்ன ரேட்லேருந்து இந்த ரேட்டில் இருக்குன்னு சொன்னீங்க?
கேட்லாக்ல பார்த்தீங்கன்னா பிரிண்ட் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம்
பிரிண்ட் 61 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆயிருது.
ம்
ஆனால் கேட்லாக் செக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 200, 150, 250 அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து நம்ம கிட்ட இருந்து கேட்லாக் ஸ்டார்ட் ஆயிருது.
ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஜென்ரலாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க தான் அந்த வீடியோ நம்ம எடுத்திருக்கிறோம். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஆல்ரெடி எடுத்துக்கிற வீடியோவோட லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி காட்டன் சாரீஸு, பட்டு சாரீஸு எல்லா லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் பாருங்க. மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னென்ன பண்ணணும் அதை சொல்லிருங்க ஒரு டைம்.
டீட்டெயில்ஸ் இன்னும் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக ஸ்க்ரீனில் உங்களுக்கு நம்பர் தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ
அந்த நம்பரில் நீங்கள் போய் காண்டாக்ட் பண்ணுங்க.
ஆ
காண்டாக்ட் பண்ணால் அவங்க உங்களுக்கு நம்ம வீடியோவில் காமிச்சதுக்கு மேலே எவ்வளோ செக்ஷன் எவ்வளோ ஐட்டம் நம்மக்கிட்ட இருக்கோ பிடிஎஃப்ல ஃபோட்டோ மூலியமா வித் பர்டிகுலர் ரேட் உங்களுக்கு அனுப்பிவிடுவாங்க.
வித் ரேட்டோட எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், அல்லது வீடியோ கால் வரதா இருந்தாலும் வந்துக்கலாம்.
அதில் ஆமாம் ஆமாம் வீடியோ கால் அப்படி ரேட்டில் உங்களுக்கு ஏதாச்சும் மிஸ் மேட்சாக இருக்குது, ஐயோ எனக்கு புரியல சாரி ஒரு தடவை காமிச்சு தான் ஆகணும் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட இருக்குது.
ம்
அந்த வீடியோ காலில் நீங்கள் பர்டிகுலராக எந்த சாடியை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ சேம் சாடி உங்களுக்கு டெலிவர்ட் ஆகும் சார்.
ம் ம் ம்
அது மட்டும் உறுதி. சப்போஸ் நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், சில சாடி நீங்கள் கேட்ட சாடி இல்லைன்னா இல்லைன்றோம் சார்.
ம் ம்
அதை தவிர்த்து காமிச்சு அது காமிச்சு வேற போடுறது அது அது நம்மக்கிட்ட அப்டேட் ஆயிருக்குன்னா.
ஃபுல்லாக இங்கே அப்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வந்துக்கிட்டே இருக்குங்கிறீங்க.
ஆமாம், சில கலெக்ஷன்ஸ் கூட வந்துன்னே இருக்கும் சார். ஆமாம் சார்.
ஓகேங்க. உங்களுக்கு மேலும் வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்க, அல்லது நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அட்ரஸ்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிரும். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye. வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார்.